அப்பா கூட லாங் டிரைவ் போறது எவ்வளவு ஜாலியா இருக்கு. அப்பா, இன்னும் நம்ம எவ்வளவு தூரம் பா போனோம்?
மோனிகா, இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா? ஐசக், மோனிகா, ரொம்ப தூரம் காரை ஓட்டி எனக்கு தூக்கமா வருது. எங்கேயாவது ஹோட்டல் வந்தா தங்கலான்ட்டு நினைக்கிறேன்.
அப்பா, கார் வேணா நான் ஓட்டட்டுமா? நீங்க தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
வேணாம் ஐசக்கு, நீ கார் ஓட்டுற அளவுக்கு பெரிய பையன் கிடையாது, நீ குழந்தை, நீ கம்முன்னு உட்காரு. நானே எங்கேயாவது ஹோட்டல் வந்ததுன்னா நிறுத்துறேன்.
அப்பா, அங்க தூரத்துல பாருங்க, ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்கு.
ஆமா மோனிகா, வா, இன்னைக்கு ராத்திரி நம்ம எல்லாரும் அந்த ஹோட்டல்ல தங்கிடலாம்னா.
ஆ. அப்பா, என்னப்பா இந்த ஹோட்டலை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. நம்ம ஒண்டிதான் இந்த ஹோட்டலுக்கு கஸ்டமரா வந்திருக்கோம் போல இருக்கே.
தெரியல மோனிகா, வா உள்ள போய் பார்க்கலாம்.
ம்.
சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
ஆன்ட்டி, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம். இன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்றதுக்கு ஏதாவது ரூம் இருக்கா?
ஆ, ரூம் இருக்கு. ஆனா ரூம் எல்லாம் சின்னதா இருக்கு. நீங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து தங்க முடியாது. உங்க சின்ன பையனை இங்க தங்க வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் மாடியில போய் தங்கிக்கிங்க.
ஆ சரிங்க, நாங்க அப்படியே செஞ்சிடறோம். ஐசக், நீங்க தங்கிக்கோனா, நாங்க ரெண்டு பேரும் மேல போய் தங்கிக்கிறோம்.
மல்லாக்க படுத்துக்கிட்டு வானத்தை பாக்குறது எவ்வளவு சுகமா இருக்கு. நல்லா ஒரு குட்டி தூக்கம் போடலாம்.
மான்ஸ்டர்ஸ் இங்க வாங்க. <laughs> வா, உன்னை ரெண்டாவது உலகத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
ஐசக், ஐசக், எங்க ஐசக்க காணோம்? இங்கதானே படுத்துட்டு இருந்தான். மோனிகா, மோனிகா,
என்னாச்சுப்பா?
மோனிகா, ஐசக்க காணோமா?
என்னது, ஐசக்க காணுமா? இங்க தானே பாருண்ணா.
ஆமா மோனிகா, மோனிகா, நம்ம வெளியே போய் தேடலாம், வா வா.
வாங்கப்பா.
ஐசக், ஐசக், எங்க இருக்கு நீ? ஐசக், ஐசக்,
ஐசக், ஐசக், இப்பதான் நல்லா தூக்கம் வந்துச்சு, அதுக்குள்ளே அவன் காணாம போயிட்டான். ஐசக், ஐசக், எங்கடா இருக்க நீ? ஐசக்.
மோனிகா, மோனிகா எப்படி திடீர்னு அங்கிருந்து மறைஞ்சு போனா? அங்க என்னமோ இருக்கு, அத போய் பார்க்கணும். இது ஏதோ மந்திர குழி மாதிரி இருக்கு. இதுக்குள்ளதான் அவங்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்பவே இதுக்குள்ள போய் பாக்குறேன்.
அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா, அப்பா என்னை காப்பாத்துங்க.
ஏ குட்டி பையா, இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட போறது இல்ல, உன்னை அப்படியே சாப்பிட போறேன்.
ஏய் சுவாமி, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. எங்க அப்பா கண்டிப்பா உன்னை காப்பாத்த வருவாரு.
ஏய், நீ எப்படி இங்க வந்த?
ஏய் ஜோம்பி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையனே கடத்திட்டு வருவ. இந்தா வாங்கிக்கோ.
ஐ, ஜாலி ஜாலி, அப்பா என்ன காப்பாத்திட்டாரு.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.